இங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குது. வயல் கரையில் உச்சிலம்மன் கோயில் என்று சொல்லி ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலை வடிவாக பாருங்க, இந்த வயலை வடிவாக பாருங்க, என்ன அழகாக இருக்குது. இதுதான் கோ உச்சிலம்மன் கோயில். கால் கழுவி இதெல்லாம் உள்ளுக்க போகிறது. இதுதான் உச்சிலம்மன் கோயில். அடி ஐயா, ஓம் ஐயா, கண்டு கன நாள் ஐயா. இங்கே உள்ளுக்கு இருக்க எடுத்துட்டு வரீங்களே.
எடுங்க எடுங்க, நீங்க எடுங்க.
நான் ஷர்ட்டோட வந்து வேட்டியோட எனக்கு அந்திரமாக கிடக்கு.
ஆ பரவாயில்ல, எடுங்க. இங்க ஷர்ட்டோட போறாங்க. ஆ இல்ல, ஆக்கள் இல்லை, எடுக்கலாங்க. அது எடுங்க. இங்க ஷர்ட்டோட எல்லாம் போறாங்க.
இது அப்படியே மேலே இருக்க அப்படிங்க வரேன்.
ம்.
நான் ஷர்ட்டை காட்டிட்டு போட்டு நான் ஒரு காலம் முதண்ட வேட்டியோட வாரேன்னா நேரத்துக்கு முழு மேலே.
ஆ, அது பிரச்சனை இல்லை, ஆட்கள் இல்லை, எடுங்க.
ஓகே, யூடியூபுக்கு போடுறேன் நான்.
ஆ, எடுங்க. நான் பார்த்தேன், நான் ஃபேஸ்புக்லேயும் போறேன்.
ஓ, ஃபேஸ்புக்லேயும் போகிறேன், எல்லா இடம் போட்டேன். இந்த அம்மாண்ட தான் போட இல்லை. இங்கே பாருங்க மக்களே, ஒவ்வொரு ஒரு ஆளு ஒவ்வொரு ஒரு பழங்கள்.
இதை போடுவோம் ஐயா, ஃபேஸ்புக்கு பார்ப்போம். இதை போட்டு முடிச்சுட்டு ஃபேஸ்புக்கு.